ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். என்ன விளாக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்க பவானி அந்த ஏரியாவில் இருக்க காலிங்கராயன் அணைக்கட்டு அதோட வீடியோ தான் இப்போ நம்ம இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது வந்து பவானி வந்து பழைய பாலம், கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டிய பாலம் இது. பட் இன்னமும் பார்த்தீங்கன்னா பயன்பாட்டில் தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஊராட்சி கோட்டை, அது வேதகிரி மலைன்னு சொல்லுவாங்க. அதோட வீடியோ வேணால் கூட என்னோடய சேனலில் பார்த்துக்கலாம். அப்படியே இப்போ லெஃப்ட் சைடில் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சங்கமேஸ்வரர் கூடுதுறை, அதோட வீடியோ வந்து நம்ம தொடர்ந்து அடுத்த எபிசோடில் போடுவோம். இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம காளிங்கராயன் அணைக்கட்டுக்கு வந்துட்டோம். பேரே பார்த்தீங்களா காளிங்கராயன் பாளையம். இப்போ நம்ம ரைட் சைடில் தான் உள்ளே போகணும். இதுதான் வந்து அந்த கூடுதுறை சங்கமேஸ்வரர் ஆலயத்துக்கு போகிற ரோடு. ப்ளஸ் அந்த ரோ இந்த ரோடு வந்து ஈரோடு மேட்டூர் ரோடு, இந்த ரோடுன்னு வச்சுங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருந்துட்டு சப்போஸ் வெளியூரில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணோம் அப்படின்னா இந்த ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான பிளேஸ் தான். பட் நீங்கள் காளிங்கராயன் அணைக்கட்டு ஃபால்ஸ் அதுக்கும் போகலாம். பட் இந்த வாய்க்கால்லையும் நீங்கள் குளிக்கலாம். பட் வருடம் முழுவதும் பார்த்திங்கன்னா இந்த வாய்க்காலில் தண்ணீர் போயிட்டே தான் இருக்கும். பட் ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களை மட்டும் தண்ணீர் வந்து நிறுத்தி வச்சுருவாங்க. பட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி போயிருக்கோம். பட் வீடியோ அப்படிங்கிறப்போ நான் ஃபஸ்ட் டைம் தான் வீடியோ போடுறேன். பட் அங்கே கேட் ஓப்பனாக தான் இருக்குது, உள்ளே அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல, போய் கேட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிரும், கண்டிப்பாக பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்ன போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆர்ச்சு தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் வந்து காளிங்கராயன் அணைக்கட்டோட முன்னாடியோட என்ட்ரன்ஸு. பட் யாரும் இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் உள்ள ஒரு கோவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கும் போய் பார்ப்போம், அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்வையாளர்கள் உள்ளே செல்ல அனுமதி இல்லை, தெரியுதா? பாதுகாக்கப்பட்ட பகுதி, வெளியாட்கள் உள்ளே நுழையக்கூடாது, நீர்வள ஆதாரத்துறை. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து காளிங்கராயனோட கிளை வாய்க்கால் ஆறு, சின்ன ஆறு. இந்த ஆற்றில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் எப்பொழுதுமே போயிட்டுருக்கும். பாருங்கள், வருடம் முழுவதும் தண்ணீர் போயிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஈரோட்டிலேருந்து வரீங்க அப்படின்னா கூட சரி, கோயம்புத்தூர்லேருந்து வரீங்கனாலும் சரி, இந்த பாலத்தை வந்து கடக்காமல் நாம் வந்து அந்த அணைக்கு போக முடியாது, அணைக்கட்டுக்கு போக முடியாது. பட் பார்த்தீங்கன்னா இந்த பாலம் வந்து இரட்டை பாலம். இந்த சைடு ஒரு பாலம், ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு பாலம் இருக்கும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சங்கமேஸ்வரர் ஆலயம் இருக்குது. லெஃப்ட் சைடு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த anaikattu இருக்குது. நம்ம அங்கே போய் இந்த பாலத்தை நம்ம பார்க்கலாம். இதில் மெயின் பார்த்தீங்கன்னா போர்டு போட்டிருப்பாங்க, பெரிய கல்வெட்டு மாதிரி செஞ்சு, பவானி நகராட்சி ஜமக்கால நகரம் உங்களை தங்களை அன்புடன் வரவேற்கிறேன்னு சொல்லி போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த போர்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து ஒரு லாரி வந்து இடிச்சிட்டாங்க. கொஞ்சம் பவானிங்கிற அடையாளமே சாஞ்சிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பேர் பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டு, பூக்கடை கார்னரும்பாங்க, பூக்கடை பஸ் ஸ்டாப்பும்பாங்க. பூக்கடை பஸ் ஸ்டாப்புங்கிறது இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அந்த சைடு இருக்குது, ரைட் சைடில். இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா ம மஸ்ஜித், அதாவது மசூதி இருக்குது. மசூதிக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடையாளத்துக்கு வேணும்னா விஷ்ணு தேட்டர் ஒன்று இருக்குது. அதிலிருந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா, மசூதி தாண்டி ஒரு ரெண்டு மூணு வீதி போனோம் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ்க்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இடதுபுறமாக ஒரு கட்டு ஒன்று இருக்குது. நீங்கள் போக போக பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஏரியா அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரூட் எல்லாமே தெரியும், அதனால் சொல்லிகிட்டே இருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு பழனியாண்டவர் கோவில் ஒன்று இருக்குது, முருகர் கோவில் ஒன்று இருக்குது. பழனியாண்டவர் சொல்ல முடியாது, பட் முருகர் கோவில் ஒன்று இருக்குது. அதை அடையாளமாக நீங்கள் வச்சுக்கலாம். பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பவானி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட்டு சும்மா ஒரு கிலோமீட்டர் தான் ரீச் பண்ணிடலாம் இந்த இடத்துக்கு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இடம் சூப்பராக இருக்கும், போய் பார்க்கலாம். நாங்கள் டூ வீக்ஸ் முன்னாடியே போனோம். பட் தண்ணீர் அப்போ இருந்தது, பட் கூட்டம் அதிகமாக இருந்தது. அதனால் வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறது முடியலன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க, மேளம் எல்லாமே வச்சுருப்பாங்க. அதை அடையாளமாக கூட வச்சுங்க. இப்போ இந்த கட்டு தான் ஆட்டோ நிற்கிது பார்த்தீங்களா, இந்த லெஃப்ட் சைடில் தான் போகணும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ். அங்கே பாருங்கள், ஆப்போசிட்டில் முருகான்னு சொல்லி போர்டு போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, இதுவும் அடையாளமாக வச்சுக்கோங்க. இதிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் போனோம் அப்படின்னா ஒரு வாட்டர் டேங்க் ஒன்று இருக்கும். அதுலேருந்து ரைட் சைடு உள்ளே போகணும். ரைட் சைடில் போயிட்டு ரெண்டாவது கட்டு, அது அதுலேயே வந்து அணத்தோப்புன்னு சொன்ன கேட்டால் யார் வேணால் சொல்லிடுவாங்க, அதையும் பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான தேட்டர் ஒன்று இருக்குது, இந்த இடத்துக்கே இருக்குது இந்த ஏரியாவில். பட் ஒரு தேட்டர் மட்டும் தான் இங்கே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, விஷ்ணு தேட்டர்னு சொல்லிட்டு. அந்த பவானிலே பார்த்தீங்கன்னா அது ஒரே ஒரு தேட்டர் மட்டும் தான் இருக்குது.
கிம்பல் வாங்கிடலாம். ஆ ஆ
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரைட் சைடில் மரம் தெரியுது பார்த்தீங்கன்னா, இதுதான் அந்த பழமையான தியேட்டர். இப்போ வந்து பயன்பாட்டில் இல்லை, மூடிட்டாங்க. தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் தியேட்டர். இதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா ஒரு வாட்டர் டேங்க் இருக்கும். வாட்டர் டேங்க்லேருந்து நீங்கள் ரைட் சைடில் உள்ளே கட் பண்ணி போகணும். ரைட் சைடில் உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீதி லெஃப்ட்டில், அடுத்த ரெண்டாவது கட்டு, அதில் போனீங்க அப்படின்னா நேராக நம்ம அணத்தோப்புக்கே போயிடலாம்.
தனி டேங்க் ஞாபகம் வச்சுக்கோங்க. போஸ்ட் ஆஃபீஸ் கட்டிலேருந்து உள்ளே போனால் தனி டேங்க் ஞாபகம். தனி டேங்க் ரைட் சைடு கட் ஆகும், மளிகை கடை இருக்கும். ரைட் சைடு கட் பண்ணி இதில் போனால் லெஃப்ட் சைடில் ரெண்டாவது கட்டு. இதுலேயும் போகலாம். இதில் டூ வீலரில் போகலாம். அந்த சின்ன வீடு வீடுங்க சந்துங்களாம் இருக்கும், அதுக்குள்ளே போகலாம். இதில் போனால் நம்ம கார் போகிறதுக்குலாம் சௌகரியமாக இருக்கும். டூ வீலரில் போகிற மாதிரி இருந்தால் இதில் போகலாம். அந்த கீழே ஆத்தோரமாக வருதுல்ல அந்த பாலம், ஆமாம் இந்த கட்டு தான் போர்டு வச்சிருப்பார் நேராக.
வந்துட்டோம் anaithoppu பழைய பஸ் ஸ்டாண்ட் வழி. மெயின் என்ட்ரன்ஸ் அந்த சைடு இருக்குது. பட் அது எப்பயும் க்ளோஸ் தான் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் இந்த வழி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக நல்லாயிருக்கும், குளிக்கவும் இடம் சௌகரியமாக இருக்கும். கோயில் ஒன்று இருக்குது, உத்தண்டராயன் கோயில்.
இது அப்படியே ஃபோட்டோ எடு பாபு. நல்லா கிட்ட அப்படியே ரீச் பண்ணிட்டோம்.
ம் ஃபோர் வீலர் வரலாம், ஓரளவுக்கு சின்ன வண்டிக்கு வரலாம், ரொம்ப பெரிய வண்டிக்கு வர முடியாது.
வரலாம். ஆமணி ஆமணி இல்லைப்பா, ஏகப்பட்ட கார் இருக்குப்பா.
காரு காரு ஆ
ஆனால் அந்த இடத்துக்கு வளைக்க அந்த இடத்துக்கு தான் பிரச்சனை இல்லை. மேலே
ஆமாம்
காரே போகுதா?
ஆமாம் ஆமாம், இதில் தான் போகுது. இதில் தான் அன்றைக்கி போனோம் நான்.
ஆமாம் ஆமாம்.
இது ஆறு தான், தண்ணி வந்துச்சுன்னா ஃபுல்லாக போகும் இது. ம்
இந்த இடத்துக்கு தான் கொஞ்சம் அப்படியே
ம் எங்கே?
வீடியோ ரொம்ப இதாக இருக்குல்ல, தட தடன்னு அடிச்சுட்டு
ம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ட்ராவலிங் தண்ணி வருது பாரம். அவ்வளோதான் வந்தாச்சு. காலிங்கராயன் அணைக்கட்டு பாருங்கள், தண்ணி அப்படியே வழிஞ்சு போயிட்டுருக்கு. ரொம்ப அதிகம் போகல, கம்மியாக தான் போகுது தண்ணி.
போயிடலாமா?
ம் ஓகே, உத்தண்டராயர் கோயில்.
மேல் பவானி மீனவர் கூட்டுறவு சங்கம் அமாவாசை பூஜை பௌர்ணமி பூஜை.
ம் ம் ஏ செப்பல் போட்டே வாங்க, போட்டே வா போட்டே போட்டே வா.
ஒன்றும் தப்பு இல்லையா? போட்டு
இந்த பக்கம் வரமா போயிடலாம் வா, ஒன்றும் தப்பு இல்லை வா.
இதில் இதில் போயிடலாம் சார்.
ஆ இதில் மேலே போகிறதுக்கு, கீழே போகிறதா இருந்தால் இங்கேருந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் இங்கே கீழே போய் எடுத்துக்கலாம். ம்
Off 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 off. திருடர்கள் ஜாக்கிரதை. இங்கே பொருளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உத்தரவாதம் கிடையாது. நம்ம தான் வந்து சேஃப்டியாக பார்த்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போன வாரமே வந்திருந்தோம். பட்டு சண்டேயில் பட்டு லைட்டிங்கும் பத்தலை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கூட்டம் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோ எடுக்க முடியல. பட் இன்றைக்கி பாருங்கள், நாங்கள் வந்திருக்கோம். பட் யாருமே இல்லை. நீங்கள் லீவ் டேஸ் எல்லாம் தயவு செஞ்சு இங்கே வந்துடாதீங்க, ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். அது இல்லாமல் காரில் கூட வரலாம். நீங்கள் கார் பைக் ஏகப்பட்ட கார்ஸ் எல்லாம் வருவாங்க. ஆக்சுவலாக லீவ் லீவ் டேஸில் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. வா, மிகப்பெரிய மரம், எத்தனை வருஷம்னு தெரில. வா சாமி. சாப்பிட்ட பின் இலை தட்டுகளை கீழே கொண்டு போய் போடவும். கரெக்ட். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. டீ சாமி.
கோவிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே என்னது புற்றுக்கண் இருக்குது. மஞ்சள் குங்குமம் சாமி சிலையில் போடாதீர்கள். கரெக்ட், உண்மைதான். ஏன்னா மஞ்சள் குங்குமம்லாம் ஃபுல்லாக கெமிக்கல், அதனால் போட வேணாங்கிறாங்க. அதே மாதிரி யாரும் போடாதீங்க. இந்த கோவிலுக்கு பின்புற வழி, இந்த வழியாக போனாலும் நம்ம அந்த பக்கம் போயிடலாம். மஞ்சள் போடலாம், பட்டு குங்குமத்தோடு சேர்த்து போடும்பொழுது அப்படியே டோட்டலாகவே அது கெமிக்கலாக மாறிடும். மணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மணி இப்போ ஒரு மூணு மணி ஆக போகுது. நாங்கள் ரெண்டு மணிக்கு வந்தோம். பயங்கரமாக பனி பெஞ்சிட்ருக்கு, பார்த்தாவே தெரியும். ஃபுல்லாக இயற்கை வழியில் தான் இருக்குது இந்த அணைத்தோப்பு. காலிங்கராயன் கட்டிய அணைத்தோப்பு. அணைத்தோப்புனா காலிங்கராயன் வாய்க்கால். கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு ஆண்டு பழமையான இந்த anaikattu. தண்ணீர் போகும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணீர் இல்லை. நாங்கள் லாஸ்ட்டு ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி வந்தோம், ஒன் வீக் இருக்கும். அப்போ கிளாரிட்டி பத்தலைன்னு சொல்லிட்டு வீடியோ ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டோம். கொஞ்சம் வெயிலில் வரலான்னு வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது.
தண்டராயன் கோயில்.
தண்டராயன் திருக்கோவிலா பவானி எல்லாருக்கும் பக்கமே போயிருக்காங்க.
ம் மேலே அணைத்தோப்புக்கு அணை அணைக்கட்டுக்கு மேலே போக போகிறோம். கீழே அப்புறம் வந்து பார்த்துக்கலாம். தண்ணி தேங்கி இருக்கிற இடம்
தண்ணி போன டைம் போனோட இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் போகுது,
கம்மியாக தான் போதாமா?
ரொம்ப கம்மியாக தான் போகுது.
ம்
நடந்து போனால் கண்டிப்பாக வழுக்கும்.
ம் ம்
போய் பார்க்கணும். வழுக்கிறது அப்புறம் பேசிக்கலாம்.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும்.
ம் ம்
இந்தாடா டேய் பாபு.
இருடா.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை.
கொஞ்சம் தெரியுதா? அந்த பாலத்தில் வந்தோம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இங்கிருந்து பார்க்கும்போது தெரிஞ்சு இந்த பக்கம்
தண்ணி ரொம்ப கம்மி தான்.
தண்ணியே கம்மி இல்லை, தண்ணியே போகலை.
தண்ணியே போகல அதுதான்.
போன வாரம் வரப்போ கூட தண்ணி போயிட்டு இருந்ததுடா.
ம்
நிறைய இருக்கு அந்த பக்கம் தான்.
இந்த மாதிரி டைமில் தான் வந்துடணும், அப்போ தான் பிரச்சனையே இல்லை. சண்டேலாம் வந்தோம்னா இங்கே கிட்ட கூட வர முடியாது, அத்தனை கூட்டம் இருக்கும், வீடியோவும் எடுக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லீவ் டேஸ்லாம் வரதை தவிர்த்துருங்க, ஏகப்பட்ட கூட்டம் வரும். நாங்களே லாஸ்ட் டைம் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு கூட்டமாக இருக்குன்னு சொல்லி திரும்பி போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
மெதுவா
நல்லாவே வழுக்குதுடா.
மெதுவா வை காலை, ஒன்றும் பிரச்சனை
இல்லை காலை அப்படி வழுக்கிற மாதிரி போனோம்னா செட் ஆயிரும்.
இல்லை. பார்த்து இது பண்ணிக்க. போ போ.
என்ன ஸ்பீடாக வந்துட்டான் பாபு போன வேகத்தில்.
அதான் ஒரே மெதுவா அந்த பக்கம் ஆ அப்படியே மெதுவா நடந்து போ. காலை கொஞ்சம் ஜாக்கிரதை. நேற்று வந்திருந்தா எடுத்துருக்கோம்.
அது செப்பல் போட்டு இருந்தால் கூட கிரிப்பாக இருந்திருக்கும்.
இதெல்லாம் கொஞ்ச நேரம் அப்படியே யூஸ் பண்ண பாருமா.
பாபு நீ வந்தேன்னு வச்சுக்க, உன்னை உருட்டி தான் விடணும். அப்படியே என்ன இங்கே வழுக்குதுடா டேய்.
அது அஞ்சு நிமிஷம் போயிட்டு வந்தேன். ஏ மெதுவா போ.
ஏன் இந்த ஏரியா தான்
நல்ல
ஓரத்துலேயே கால் வச்சுக்கிறேன்.
கம்பியெல்லாம் தெரியுது பாரு. எவ்வளோ வருஷம் நாங்கள் அந்த அணை கட்டி? எட்நூறு வருஷமா?
அது தெரில.
எட்நூறு வருஷம் பழமையான அணைக்கட்டு. தண்ணி அதிகமாக வரப்பெல்லாம் சும்மா நீந்திட்டு வேணா வரலாம், அப்படியே வரலாம் உள்ள.
இப்படியே நீந்திட்டு வர மாதிரி தான் இருக்கு. ஆனால் நம்ம நீந்தணும்.
தண்ணி ஐஸ் மாதிரி இருக்குப்பா. இது கொஞ்சம் ஆழமா இருக்கும். அப்படி வந்தாலும் ஒட்டி தான் வரணும் அப்படியே. ஆமா ஆமா, வலிக்கிறவங்க வேற கேட்குறா.
ஏய் வசந்தி இரு. ஒரு அரை மணி நேரம் அது.
செம்மையாக இருக்கு. ஆனால் தண்ணி வந்தால் சூப்பராக இருக்கும். போன வாரம் இந்த வீடியோ எடுக்கும்போது தண்ணி வந்தது. பட் இப்போது லைட்டிங் பத்தலைன்னு சொல்லி போயிட்டோம்.
இல்லைண்ணா,
இப்போ திரும்ப வந்து எடுக்கிறப்ப சூப்பராக இருக்கு. ஆனால் பட் தண்ணி வரல, கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருக்குது.
இது நெகப்பழ மரம்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை அந்த மாதிரியும் தெரியல, வேறு மாதிரி தெரியுது. இலையெல்லாம் பாரு ரெட் கலர் இருக்குது, அந்த மாதிரி இருக்காது. பட் கீழே போய் உருண்டை உருண்டையே முடிச்சு முடிச்சா அதான் ரொம்ப பழமையான மரம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இந்த இது கட்டியே கிட்டத்தட்ட எட்நூறு எத்தனை எட்நூறு வருஷமா காலியும் anaikattu. இதுக்கும் கொடிவேரிக்கும் சம்மந்தம் இருக்குல்ல? அதுதான் அதோட இதுதானே, பவானி சாரோட தானே கிளை தான் அது.
அது அதனோட கிளை தான் இது. அடுத்தது அடுத்தது ஃபஸ்ட்டு அது கொடிவேரி.
பயங்கர தண்ணீர் நிறையா போகும்போது வரணும் எனக்கு, அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஆனால் இங்கே வர முடியாது. இங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வரணும். தண்ணீர் வரப்போலாம் அந்த பக்கமே வர முடியாது, அதனால் வலிக்கிறோம். இப்போ தண்ணி வந்து லாஸ்ட் வீக் நாங்கள் வரதுக்கு கூட தண்ணி நிறையா போயிட்டு இருந்தது. இப்போ மழை தொடர்ந்து வரதுனால தண்ணி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் இங்கெல்லாம் வரும்போது முடிஞ்ச வரைக்கும் கேர்ஃபுல்லாக வாங்க. பட் வரவே வேண்டாம் என்ன கேட்டால். நாங்கள் தண்ணி இல்லை அப்படின்னால தான் வந்திருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணீர் இல்லை. பட் தண்ணீர் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். பட் ரொம்ப லென்த்தெல்லாம் போடல, கொஞ்சம் ஒரு த்ரீ மினிட்ஸ் ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி போடுவோம். தண்ணீர் வரும்பொழுது ஒரு வீடியோ பார்க்கலாம். நிறைய பேர் யூடியூப்பில் இந்த வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க காலிங்கராயன் அணைக்கட்டை பற்றி. பட் இருந்தாலும் நம்மளோட சேனலில் நம்ம ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போடுறோம். பட் இந்த சைடில் வரும்பொழுது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணீர் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப வள வள வளன்னு இருக்குது. கொஞ்சம் கிரிப் வேணும், கால்லாம் கொஞ்சம் வலிக்கிறோம். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் சேஃப்டியாக இருங்க. பட் தண்ணீர் இல்லாதனால இங்கே நடந்து வரதுக்கு பிரச்சனை இல்லை. பட் தண்ணீர் விழும்பொழுது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வழுக்கும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் சேஃப்டியாக இருங்க. நீங்கள் குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வரீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்குங்க.
பொங்கல் வைப்பதற்காக அடுப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போஸ் ஒன் டே ஃபுல்லாக இங்கே இருக்கீங்கன்னா ஃபுட்டெல்லாம் கொண்டு வந்துருங்க. பட் என்ன ஸ்நாக்ஸ் வேணுமோ நீங்களே முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டியம்மாலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய், சோளக்கருது இதுதான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பட் அதை வச்சு நம்ம பசிக்கு ஒன்றும் பண்ண முடியாது. தண்ணியில் குளிச்சா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துருங்க. பட் நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்தாலும் சரி, நீங்கள் கொண்டு வர இதெல்லாம் வந்து சேஃப்டியாக வச்சுங்க. உங்களோட காரோ பைக்கோ அதில் எல்லாமே சேஃப்டியாக வச்சுங்க. ஏன்னா முன்னாடி இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பொருளுக்கு சேஃப்டி கிடையாது. நான் திரும்ப திரும்ப தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சூப்பரான விளாகில்.